இறந்ததாக கருதப்பட்ட 2 சிறுமிகள் 4 நாட்களுக்கு பிறகு மீட்பு. உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டு கட்டிட இடுபாடுகளில் சிக்கி குடிநீர் உணவு இன்றி உயிருக்கு போராடி வந்த 2 சிறுமிகள் 4 நாட்களுக்கு பிறகு உயிருடன் மீட்கப்பட்ட அதிசயம் காசாவில் நிகழ்ந்துள்ளது. வடக்கு காசாவில் வசித்து வந்தது சிறுமி மரியா அபு சஃபியின் குடும்பம். இஸ்ரேலின் எச்சரிக்கை காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்து தெய்ர் அல் பலாவிற்கு அவரது குடும்பம் நகர்ந்தது. அங்குள்ள பண்ணை ஒன்றில் தஞ்சமடைந்திருந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் இஸ்ரேல் திடீர் தாக்குதல் நடத்திய நிலையில் அவர்கள் தங்கியிருந்த கட்டிடம் இடிந்து சரிந்தது. அதில் பலர் உயிரிழந்தனர். தொடர்ந்து அங்கு சண்டை நடந்து வந்ததால் உள்ளே யார் இருக்கிறார்கள், அவர்களது நிலை என்ன என்பது தெரியவில்லை. பெரும்பாலும் உள்ளே இருந்தவர்கள் அனைவரும் இறந்திருக்கலாம் என கருதப்பட்டது. இந்த நிலையில் சண்டை ஓய்ந்த நிலையில் உள்ளே இருந்து 2 சிறுமிகள் வெளியேற முயன்றதை கண்டுபிடித்துள்ளனர். அவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அந்த சிறுமிகள் இருவரும் சகோதரிகள் என தெரிய வந்தது. அதில் ஒருவர் மரியா அபு சஃபி, மற்றொருவர் அவரது சகோதரி லானா. இவர்கள் இருவரும் 4 நாட்களாக ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாக இருந்துள்ளனர். குரான் ஓதி வந்துள்ளனர். லானா 3 நாட்களுக்கு பிறகு இடிபாடுகளில் இருந்து மீண்டுள்ளார். மரியா அபு சஃபி 4 நாட்களுக்கு பிறகு மீண்டுள்ளார். தொடர்ந்து பீரங்கி சத்தம் கேட்ட நிலையில் வெளியேற பயந்து அங்கேயே குடிநீர் உணவு இன்றி இருந்துள்ளனர். பிறகு வெளியேற முயன்று மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு கிடைத்த இந்த உயிர் பிழைக்கும் வாய்ப்பு பல்லாயிரக்கணக்கான காசா குழந்தைகளுக்கு கிடைக்கவில்லை. தற்போது தங்களது பெற்றோர் எங்கே என கேட்டு கண்ணீர் வடித்து வருகின்றனர் சிறுமிகள்.